கல்லூரியிலிருந்து திரும்பி வருவதற்குள் மழை பலமாகி கடைசி பார்லாங்கில் ராஜலட்சுமி நனைந்து விட்டாள். போதாக்குறைக்கு பஸ் ஒன்று உற்சாகமாக சகதியையும் சேற்று நீரையும் அவள் மேற் வாரி இறைத்து விட வீட்டு வாசலை அடையும் பொழுதே கோபம் மூக்கு நுனியில் துவங்கியிருந்தது. பால்காரன் வரவில்லை. மேனகா சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். பூட்டின வீட்டுக்குள் டெலிபோன் பிடிவாதமாக ஒலித்து கொண்டிருந்தது. கோபம் இப்பொழுது அவர் பார்வையை மறைத்தது. கைகளை இறுக அழுத்தி கொண்டதால் ரத்தம் செத்து மணிக்கட்டு வெளுப்பாகியிருந்தது. ராஜலட்சுமி, கோபத்தை குறை, பிளட் பிரஷர் அதிகமாயிரும். பால் வராவிட்டால் என்ன? மேனகா கொஞ்சம் லேட் பண்ணால் என்ன? டெலிஃபோன் ஒலித்தால் தான் என்ன? மேனகா சற்றே பயத்துடன் சைக்கிளில் இருந்து இறங்கினாள். அவள் பேண்ட்டும் பட்டனில் அலட்சியமாக இருந்த சட்டையும் ராஜலட்சுமியின் கோபத்தை இன்னும் அதிகரித்தன. எப்பமா வந்தேன்? ஃபோன் அடிக்கிறது, கதவை திற என அதட்டினாள். மேனகா, ஈஸி மம்மி. சரி போடி, கதவை திற முதல்ல, அப்புறம் பெரியவாளுக்கு உபதேசம் பண்ண. லுக் அட் this, நான் என்ன உபதேசம் பண்ணேன்? கதவை திறந்து ஃபோனை நோக்கி ஓடி அதை எடுப்பதற்கு முன் ஃபோன் அடிப்பது நின்று போனது. சே என்று சோபாவில் விழுந்தாள். ரிலாக்ஸ் மம்மி, முதல்ல ஈரப்புடவைய மாத்தலாமா என்றாள். அத்தனை கோபத்திலும் மேனுவின் அழகான சடையின் கருநாகம் போன்று வளர்த்தி பயமுறுத்தியது. கல்யாணம் பண்ண வேண்டும், நல்ல கணவனாக பார்த்து, என் கணவனைப் போல் இல்லாமல். ஃபோன் மறுபடியும் ஒலிக்கவே மேனு எடுத்தாள். ராங் நம்பர் என்றாள். எதிர் ஃபோன் மறுபடியும் ஏதோ கேட்க மேனகா, ஆமாம், நம்பர் கரெக்ட் தான். உங்களுக்கு யார் வேணும்? மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன்னு யாரும் இல்லை இங்கே. இரு என்று அவளிடம் ராஜலட்சுமி ஃபோனை பிடுங்கிக் கொள்ள, யாருமா மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன்? ஃபோனை எடுக்கும் பொழுதே ராஜியின் கை நடுங்கியது. ராமச்சந்திரன்கிறது உங்க அப்பா பேரு. ஹலோ, யாருங்க? ராமச்சந்திரன் வீடுங்களா அது? நம்பர் கொடுத்தாங்க என்று கேட்டது நடுத்தர வயதின் பெண்ணின் குரல். ஆமாம், நீங்கள் யாரு? நான் எம்ஆர் ஹாஸ்பிட்டலிலிருந்து பேசுகிறேன். என்ன விஷயம்? உங்கள் ஹஸ்பண்ட் இங்கே அட்மிட் ஆகி போன ஒரு வாரமாக நினைவு இல்லாமல் படுத்திருக்காரு. அட்மிஷன் ரெஜிஸ்டரில் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் இருக்குது. சார்ஜஸ் எதுவும் த கட்டலை, அதனால தான். அவருக்கு என்ன? த்ராம்போசிஸ், நினைவில்லாமல் கிடக்கிறார். கேட் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எழுதியிருக்காரு டாக்டர். ராஜலட்சுமி மேனகாவை உற்று பார்த்து கொண்டே இருக்கவே, அட்ரஸ் சொல்லுங்க. எம்ஆர் ஆஸ்பத்திரி தெரியாதா? பூந்தமல்லி ஹை ரோட்ல ஈகோ தியேட்டர் பின்னாடி இருக்கு. ரூம் நம்பர் சொல்லுங்க. பதினாலுல படுத்திருக்காரு. வரீங்களா? கேஷாக கொண்டு வந்தீங்களா? நல்லது.
எத்தனை கொடுக்க வேண்டி இருக்கும்? ஆயிரத்தி எழுநூத்து சொச்சம் பாக்கி. சரி வரேன் என்றாள் ராஜலட்சுமி. யாருமா? உங்க அப்பாடி. என்னமாம்? ஆஸ்பத்திரியில பேச்சு மூச்சு இல்லாம படுத்திருக்காராம். அதனால பணம் பாக்கி இருக்காம். டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு. என்னம்மா பேத்துற? அவனாரு? அவனை போய் நீ என்ன பாக்குறது? ஏய் மேனு, என்ன இப்படி பேச்சு? அவன்லாம் பேசாதேம்மா. என்னவா இருந்தாலும் அவர் உங்க அப்பா. No mummy no. அந்த ஆளு உன்னை விட்டுட்டு போய் எத்தனை வருஷமாச்சு? அப்போது மேனு மூன்று வயது குழந்தை. அவன் மூஞ்சி கூட தெரியாதுமா. உன்னை தனியா விட்டுட்டு யாரவ? அவ பேர் என்னவோ சொன்னியே. புனிதவல்லி. ராஜலட்சுமி ஈரப்புடவையை மாற்றிக்கொண்டு தலையை அவசரமாக வாரிக்கொண்டு பர்சில் இருக்கும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். என்னம்மா, நான் சொல்ல சொல்ல காது கேட்கலையா? என்ன அங்க போக போறியா? ஆமாண்டி, நீயும் தான் வரேன். நோ வேமா, இந்த ஜென்மத்தில் அது நடக்காது. வேணும் அப்புறமா விதாண்டவாதம் பண்ணிக்கலாம். இப்போ என் கூட வந்தே ஆகணும். நீ வேணும்னா பார்க்க வர வேண்டாம். மம்மி, உனக்கென்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? பவுடர் போட்டுக்கொண்டு நெற்றி பட்டை விஸ்தாரம் பண்ணிக்கொண்டு பாரு, உன் அப்பா இல்லை, என் கணவன் இல்லைனாலும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு வச்சுக்கலாமே. Mummy, you are unbelievable. பாரத நாரி, என்ன இப்படி ஒரு மதர் இந்தியா வேஷம்? பதினஞ்சு வருஷமா எட்டி பார்க்காத பன்னாடைக்கு அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் நான் பழகி இருக்கேனே. அம்மா, இது சுத்த பைத்தியகாரத்தனம். நான் பரத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போறேன், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நீ வரியா இல்லை நான் தனியாக போகணுமா? ஆட்டோவில் போகும் பொழுது கூட ம மழை பெய்து கொண்டு அவள் கால் ஓரத்து புடவையை எல்லாம் நனைத்தது. மழை இரைச்சலின் இடையே மேனு புலம்பிக் கொண்டே வந்தாள். இந்த மாதிரி ஒரு ஆளும் கிடையாது, அந்த ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு மனைவியும் இல்லை. பேசாம வாடி, முதல்ல அவரை போய் பார்க்கலாம் என்னாச்சுன்னு. அந்த ஆளு போயாச்சு, காலி கிளாஸ். எதற்காக அவரை பார்க்க போகிறேன்? என்னை பாடுபடுத்தியதற்கு பகவான் கொடுத்த தண்டனையை கண்கூடாக ஊர்ஜிதமாக பார்ப்பதற்கா? இல்லை இன்னா செய்தாரை வாழ வைத்ததை பார்ப்பதற்கா? காணாத கணவனை நோக்கி செல்கிறேன். இந்த லெட்டர் யாரு எழுதியிருக்கா? படிச்சு பாத்தியா? கடைசியில எழுதியிருக்கு பாரு, புனிதவல்லின்னு தானே. யார் இந்த புனிதவல்லி? யாரா இருந்தா உனக்கு என்ன? ஃப்ரெண்டா? இப்போதைக்கு அப்படித்தான். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க சான்சஸ் இருக்கு. இப்படி கூசாம நேரா ஆணி அடிச்சாப்ல தாலி கட்டின பொண்டாட்டி கிட்ட சொல்றியே பிராமணனா, இது உனக்கு நியாயமா? நான் என்ன குறை வச்சேன் உங்களுக்கு? ஒரு குறையும் இல்லை ராஜி. பின்ன எதுக்கு இவ? அது வந்து ஒரு விதமான தேவை ஆயிடுச்சு ராஜி. உனக்கு சொன்னா புரியாது. உனக்கு எந்த விதமான குறையும் இல்லாம உங்க அப்பாவுக்கு தந்தி கொடுத்து வரவழையுங்கோ. வரவழைச்சா போயிடுச்சு, எனக்கு பயமில்லை.
எனக்கு புகலிடமில்லை, படிப்பில்லை, சாமர்த்தியமில்லை. ஒரு வேலை பார்க்க தெம்பில்லைங்கிறதுனால தானே இப்படி அழிச்சாட்டியம். Be reasonable. இதனால எந்த விதத்துல நீ பாதிக்கப்படுற? உன்னாண்ட குறை இருக்கணும்னு கட்டாயமில்லை. பல பேர் ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிண்டு சந்தோஷமா இருக்காள் தெரியுமோ இல்லையோ? பெருமாளே சீதேவி புதேவின்னு ரெண்டு பொண்டாட்டி. எனக்கு சந்தோஷம் கிடையாது இதுல. இப்ப யாரு கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னா? ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன். அசடு போ, மூஞ்சியை அலம்பிண்டு பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வா. தயவு செய்து எனக்கு துரோகம் பண்ணிடாதீங்கோ. எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை. அண்ணா வீட்டுல எனக்கு வாழ்வு இல்லை. ஒண்டியா என்னால எதுவும் எதிர்க்க முடியாது. ப்ளீஸ் என்னை கைவிட்டுடாதீங்கோ. ச, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. எழுந்துரு, காலை விடு முதலில். இது அவளின் நினைவுகள். மேனகா ரிசப்ஷனில் இருப்பதாக சொன்னாள். எனக்கு யாரையும் பார்க்க வேண்டாம். சரியா அரை மணி நேரம்தான் காத்திருப்பேன் என்றாள். எங்கேயும் போயிடாதே செல்லம், ப்ளீஸ். இன்னைக்கு மட்டும் அம்மாவுக்கு ஒத்தாசையா இருமா. அழாம போமா. பதினாலாம் என் அறையை மெல்ல அடைந்தாள் ராஜலட்சுமி. ட்ரிப் கொடுத்து மார்பு வரை துணி போத்தி இருக்க அந்த ஆசாமி படுத்திருந்தான். வாயில் குழாய் சொருகி இருந்தது. அறையில் வேறு யாரும் இல்லை. ராஜலட்சுமி படுக்கையின் கால்மாட்டை அணுகினாள். கண்ணீர் இயல்பாகவே வடிந்தது. ராமச்சந்திரனின் முகத்தில் ஒரு வாரத்துக்குண்டான தாடி இருந்தது. ஊசிக்காக பொத்தல் பண்ண பல இடங்களில் இரத்தமாக இருந்தது. வாய் திறந்திருந்தது. மூச்சு மட்டும் கேட்டுக்கொண்டு இருக்கவே கண்கள் மூடி இருந்தன. இந்த முகமா, இந்த முகமா, இதுவா நான் பிரிந்த கணவன்? நீ சிவப்பா, நான் சிவப்பா? சொல்லு. நீங்க தான். இதில் என்ன சந்தேகம்? சின்ன வயசில் கடுக்கன் போட்டுண்டு காது தொல்லை காதா போயிருக்கும். வைரத்தின் வைரக்கணம் தாங்காமல் எங்க அப்பா பாபநாசம் மைனர் பேரு ஆயிரம் சொல்லி நிலத்தையே ஒழிச்சு கட்டினார். வந்துட்டீங்களா என்று குரல் கேட்க திரும்பினாள் நர்ஸ். அவள் கர்ப்பமாக இருந்தாள். இவர்தான் அவங்க சம்சாரமா? நீங்க? ஆமாமா, ராஜலட்சுமி என் பேரு. நர்ஸ் சார்ட்டை எடுத்து கையை கொடுத்து பிடித்து கண்ணாடி பார்த்து நின்று கொண்டிருந்தாள். இப்போ இவருக்கு எப்படிமா இருக்கு? டாக்டர் சொல்வாருங்கம்மா. ஆமா, ஒரு வாரமா இந்த மாதிரி போட்டுட்டு போயிட்டீங்கன்னா எப்படிங்க யாருன்னு தெரியும்? இவர் பேசுறாராம். மாரை சொரிஞ்சா எப்பவாவது முழிச்சு பாப்பாரு. அந்த அம்மா யாருமா முதல்ல வந்தாங்களே? பதில் ஏதும் யாரும் சொல்லவில்லை. பேசாம டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கோ. இங்கே ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது இல்லையா ராமு சார் என்று வலுக்கட்டாயமாக ராமச்சந்திரனை பிடித்து ஆட்டினாள் நர்ஸ். திடுக்கிட்டு விழித்து கொண்டு பார்த்தான். நான் வந்திருக்கிறேன் என்றாள். தலையணை மாத்திரலாமா என்று கேட்டாள். ராஜி வந்திருக்கிறேன் என்றாள். கண்கள் அவளை அடையாளம் தேடினவோ இல்லை கண்டுகொண்டனவோ, கண்டுகொண்ட பின் துக்கப்பட்டவனாகவோ ஏதும் தெரியாமல் மறுபடியும் கண்ணை மூடிக்கொண்டான். பேசுவாரா?
இல்லைங்க, பேச்சு மூமெண்ட் எதுவும் இல்லை. லம்பார் பங்க்சர் எடுத்தப்போ கட்டி கட்டியா ரத்தம் வந்துச்சு. ஆகாரமெல்லாம் டியூப் வழியாகத்தான். என்எஸ் வந்தா கேட்டுருங்க. டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு ஒரு நைட்டுக்கு நர்ஸை போட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. அவங்க யாரும் வரலையா? யாருங்க? வந்து அட்மிட் பண்ணதோட சரி. ஒரு செவத்த ஆள் அந்த அம்மா கூட வந்திருந்தாங்க. என்னவோ அவங்களுக்குள்ளேயே பேசி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டாங்க. அவளை வர சொல்லி ஒப்படைச்சிருன்னு திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையாக கூட இருக்க வேண்டி இருந்தது. அவங்க பேர் என்னவோ சொன்னாங்களே, ராமு ராமுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. புனிதவல்லி. ரெண்டு சம்சாரமா? ராமு சார், நீங்க பெரிய ஆளுதான் போங்க என்று ராமச்சந்திரனின் கன்னத்தை லேசாக நர்ஸ் தட்டினாள். அதற்கும் தலையாடியது. நீங்க மூத்தவங்களா? ஆமாங்க. எத்தனை நாளா இப்படி இருந்துச்சு? ராஜலட்சுமி சட்டென முகத்தை மூடி அழுதாள். என்எஸ் வர நேரம் அழுவாதீங்க, கோவிச்சு பாரு. கண்களை துடைத்து கொண்டே கீழே என் பெண் மேனகான்னு பேரு வர சொல்றீங்களா? வார்டு பாய்கிட்ட தகவல் சொல்லி அனுப்புறேன். டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு போயிருங்க, செலவு குறைஞ்சுக்கும். எனக்கென்னவோ சரியாவார்னு நம்பிக்கை இல்லை. பிரெட் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. இதுதானா எங்க அப்பா? திடுக்கிட்டு திரும்ப மேனகா நின்று கொண்டு இருந்தாள். இதானா அந்த ஆளு? சத்தம் போடாதீங்கம்மா, மற்ற ரூம்ல பேஷண்ட்டுங்க இருக்காங்க அப்படின்னு சொல். நீ இவர் மகளா அப்படின்னு சொல்லித்தான் தெரியும். மம்மி பார்த்தாச்சுல, போக வேண்டியது தானே. அப்புறம் ஆட்டோ பஸ் எதுவும் கிடைக்காது. இருமேனோ டாக்டர் வரார், அவரை பார்த்து கேட்டுக்கலாம். யாராவது பொறுப்பேற்றுக்கணும் இல்லையா? மம்மி, இதில் நாம் தலை கொடுக்கறது நமக்கு நல்லதில்லை. நான் கீழே ஆஃபீஸில் விசாரித்தேன், அவங்க வந்து பார்க்கவே இல்லையாம். முதல்ல மூணு நாளைக்கு மட்டும் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் யாரும் வரல. பாக்கி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இருக்கு, அதை கொடுத்தா தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாள். பணம் பெருசில்லை மேனோ. அந்த பொம்பளை வந்திருந்தாங்களா அம்மா? முதல்ல நாள் மட்டும் வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கப்புறமா யாருமே வரல. அவங்க அட்ரஸ் இருக்குமா என்று மேனகா கேட்டாள். ரெஜிஸ்டரில் இல்லை. ரெஜிஸ்டரில் நம்ம அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் அவ யாரோ கொடுத்துருக்காமா. ரொம்ப கிளவராக பண்ணியிருக்கா பத்தியா? எனக்கு அந்த புனிதவல்லி எங்கே தங்கியிருக்கான்னு தெரிஞ்சே ஆகணும் என்று மேனகா கேட்கவே, மயிலாப்பூரில் எங்கேயோ. அதுக்கென்ன இப்போ? அதுக்கென்னவா, இந்த ஆளை டிஸ்சார்ஜ் பண்ணி குண்டுக்கட்டாக அவ வீட்டு வாசல்ல கொண்டு வச்சுக்கிட்டு வர வேண்டாமா? என்ன மேனோ? ஆமாம்மா, சரியா போட்டுக்கோ. இவனை வீட்டுக்கு கீட்டுக்கு அலைஞ்சுண்டு வந்தேன் அப்புறம் நான் அவ்வளோதான். இப்படி ஒரு யோசனை இருந்தால் கையை விட்டுரு. இப்படி திருட்டுத்தனமாக நம்ம விலாசத்தை கொடுத்துக்கிட்டு அவ பொறுப்புலேருந்து கலண்டிக்க முடியாது. This is just not on. வேணும், இந்த சமயத்தில் இதெல்லாம் பற்றி ஆர்கியூ பண்ண வேண்டாம்னு தோன்றது.
பேச்சே கிடையாது சிஸ்டர். இந்த ஆளு எங்க அம்மாவை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணி இருக்கிறாரு தெரியுமா? ஐயோ கடவுளே, நினச்சி பார்க்க முடியல. நான் அப்போ கை குழந்தை. மலையில நிஜமாவே தமிழ் சினிமாவில் வர்ற மாதிரி வாசல்ல தள்ளி கதவை சாத்தி நிற்கிறாரு. ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ராத்திரி முழுக்க காத்துக்கிட்டு இருந்தோம். ராத்திரி சாப்பாடே இல்லை. இவங்க அண்ணா வீட்டுக்கு போய் கதவை தட்டி இருக்காங்க. அண்ணியும் பால்கனியில் இருந்தே திருப்பி அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்க்கவே முடியாது உங்களால். வாங்க மம்மி போகலாம். அப்படியா ராம சார், அப்பேற்பட்ட ஆளா நீ என்று படுத்திருந்தவன் கன்னத்தை நர்ஸ் தட்டுவதற்கேற்ப மறுபடியும் தலையாடியது. எந்த நியாயத்தின் பேரில் இவரை நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க முடியும் சொல்லுங்க நர்ஸ்? இப்போ இந்த ஆள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு மூட்டை மாதிரி தான். பிளாட்பாரத்தில் விட்டாலும் படுத்திருப்பார், அப்படியே இருப்பார். காது கேட்குமா? கத்தையாக காகிதங்களில் பத்து நாள் சரித்திரம் எழுதியிருந்தது. அதை மேனகா பார்த்தாள். காது கேட்காது. நர்ஸ் திடீரென மௌனமாகி சைகை மூலம் பெரிய டாக்டர் வருவதை காட்டினாள். பெரிய டாக்டருக்கு அதிகம் வயசாகவில்லை. அவரின் கோட்டின் அருகே ஜி ஆர் கோபிநாத் என்று எழுதியிருந்தது. Hello, at last someone. என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க என்று கேட்டார். எல்லோரும் இந்த ஆளை ரோட்ல விட்டுட்டு போயிட்டீங்க. இவங்க தான் முதல் சம்சாரம் டாக்டர். யாரா இருந்தாலும் தினசரி யாராவது பொறுப்பேற்றுக்கணும் இல்லையா? அண்டர்ஸ்டாண்ட். நீங்க யாரு, டாக்டரா? மேனகா தலையசைத்தாள். Look young lady, your father is really sick. Control பண்ண முடியாத டயாபட்டிஸ். நிறைய கிளாட்ஸ் இருக்கும் போல. அதை கரைக்கத்தான் தொடர்ந்து மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோமே. ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும். அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகியிருக்குதுன்னு பார்க்கணும். யாரு பொறுப்புன்னு பார்த்தா அட்மிட் பண்ணவங்க ஆளையே காணோங்கிறாங்க. ரொம்ப வினோதம். நான் சொல்கிறேன் டாக்டர். மேனு சும்மா இரு டாக்டர். இவருக்கு உயிர் ஆபத்தா? அப்படி எதுவும் இல்லை. பெட்சோர் இல்லாமல் பார்த்துக்கிட்டு வேளா வேலைக்கு சாப்பாடு கொடுத்தா பத்து நாளில் சில ஃபேக்கல்டிஸ் எல்லாம் திரும்ப பெற சான்சஸ் இருக்கு. எழுந்து நடக்க முடியாவிட்டாலும் ரைட் ஹேண்ட் கண்ட்ரோல் வரும்னு நம்பிக்கை இருக்கு. Doctor, this bastard treatment my mother like shit என்று ஆரம்பித்த மேனகாவை திரும்பி நிதானமாக பார்த்து, லுக், இந்த ஆள் என்னை பொறுத்தவரையில் ஒரு பேஷண்ட். இவர் பர்சனல் லைஃப்பில் எப்படி இருந்தார்னு எனக்கு அக்கறை இல்லை. கொலைக்காரனாக இருந்து பெயிலில் வந்தாலும் இதே ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பேன். எனக்கு இவர் ஒரு பேஷண்ட், அவ்வளவுதான் என்று நெத்தியில் அடித்தாற்போல் சொன்னார். Ramachandran, wake up Ramachandran, wake up. யார் வந்திருக்காங்க பாரு, வேக்கப் என மூர்க்கத்தனமாக அசைத்தார் டாக்டர். பத்து நாள் கழிச்சு அவரால் பேச முடியுமா என்றாள் மேனகா. பேச்சு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். சொல்றதை புரிஞ்சுப்பாரா? ராமச்சந்திரன் கண் விழித்து விழிகள் உருண்டன. இப்பவே அரசல் புரசலா புரியும். என்ன ராமச்சந்திரன், இது யாரு சொல்லுங்கோ? உங்க டாக்டர் வந்திருக்காங்க.
அவர் பதினஞ்சு வருஷமா என்னை பார்த்ததில்லை டாக்டர். அப்படியா? எங்காவது அமெரிக்காவில் இருந்தாளா? இல்லை, அசோக் நகர்ல என்றாள் மேனகா. இப்போது மேனகாவை உற்று பார்த்த டாக்டர், சாரி, சனியானதுக்கப்புறம் இந்த ஆளை உலுக்கிரலாம், கவலைப்படாதீங்க என்றார். நர்ஸ் அவர் போனதும், இந்தியாலேயே இவர் தாங்க பெரிய நியூரோ சர்ஜன், என்ன யங்கா இருக்காங்க பாருங்க. மேனகா அதை கவனிக்காமல், மம்மி போலாமா? இல்லை, ராத்திரி தான் இங்கேயே இருக்கிறேன். அவள் சொல்வதில் கவனமில்லாமல் மேனகா தன் தாயை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். This lady is unbelievable என்றாள். மம்மி, உன்னை ஒன்று கேட்கணும். என்ன? இவர் நிஜமா பிழைச்சி எழுந்து நடமாட்ட மாட்டார்னு வச்சுக்கோ, என்ன செய்யறதா உத்தேசம்? என்ன செய்யறதுனா எங்கே தங்க போறார்? எங்கே அன்பான அப்பா? பரத் அவனும் நம்பவே இல்லை. நம்ம கூடத்தான். நோவே, நான் ஹாஸ்டல் போயிருவேன். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல பிழைச்சி எந்திரிக்கட்டும். அந்த புனிதவழி கிட்ட இருந்த தகவல் வந்துச்சா? இல்லை, அவ கை கழுவிட்டான்னு தோன்றது. சக்கையா உறிஞ்சிட்டு இந்த ஆளை கொட்டை துப்புறாப்புல துப்பிட்டா. அந்த கொட்டையை பொறுக்கிதான் நீ வச்சுண்டு இருக்கே மம்மி. நீ என்ன நிரூபிக்க விரும்புறா? ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லையே மீனு. இவர் உன்னை படுத்தினது எல்லாம் மறந்து போயிருச்சா? இல்லை. பின்ன எதுக்காக? ஏதோ ஒரு அனாதைக்கு செய்யறதா ஒரு மனிதாபிமானமா வச்சுக்கலாமே. இன்கிரெடிபிள் லேடி என்று அவள் அருகில் வந்து கன்னத்தோடு ஒட்டி தேய்த்து கொண்டு சென்றாள் மேனகா. டாக்டர் கோபிநாத் எதிர்பார்த்தபடியே எட்டாம் நாள் ராமச்சந்திரனுக்கு முழு நினைவு வந்து வலது கையை அசைக்க முடிந்தது. கண்களில் அடையாளம் தெரிந்தது. என்னை தெரியறதா என்றாள் ராஜலட்சுமி. கண்களில் நீர் வடிய தலையை ஆட்டினான். பேச மாட்டாரோ? பேச்சு வர்றதுக்கு இன்னும் மூணு நாலு நாள் ஆகும். மேனகாவை பார்த்து, டாக்டர், உங்க அப்பாவுக்கு முழு நினைவு வந்துடுத்து. என்ன கேட்கணும்னு நினைச்சியோ அதை கேளு. என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். The man is your never. Menaka தன் தகப்பனை கண் கொட்டாமல் பார்த்தாள். பேசுறாரா? இல்லை, புரிஞ்சுக்கிறார். இவ யாரு தெரிகிறதா? கலங்கிய கண்கள் அவளை ஏறிட்டு பார்த்து அடையாளம் தேடினா. இவ மேனகா. அப்போ மூணு வயசு. உங்க பொண்ணு மேனகா. ராமச்சந்திரனின் கண்கள் தன் மகளை மெதுவாக நிரடின. மேனகா படுக்கை அருகே வந்து நின்றாள். சொன்னியாமா, எட்டு நாளா நீ இவருக்கு மூத்திரம் வாரினது எல்லாம் சொன்னியாமா? உன்னை நடுத்தெருவில் துரத்தி விட்டதுக்கு எப்படி எங்களை வளர்த்த சொன்னியாமா? எப்படி ஆளாக்கினேன்னு சொன்னியா? சொல்லுமா, அவருக்கு நல்லா உரைக்கட்டும்னு சொல்லு. மேனு, அதெல்லாம் வேண்டாம். ராமச்சந்திரனின் கை மெதுவாக அசைந்து உயர்ந்து மேனகாவின் கையில் வைத்திருந்த நோட்டு புத்தகத்தையே காட்டியது. அவளும் புரிந்து கொண்டு அந்த நோட்டு புத்தகத்தை நீட்டினாள். என்ன சொல்றார்? பேப்பர்ல ஏதோ எழுதணுமாமா. ராமச்சந்திரன் தலையை அசைக்க மேனகாவிடமிருந்து பேனாவையும் காகிதத்தையும் வாங்கி அவன் மடியில் ராஜலட்சுமி வைத்தாள். ராமச்சந்திரனின் விரல் இடுக்கில் பேனா வைக்க அவன் மெல்ல எழுதினான், புனிதவல்லி எங்கே என்று.
ராஜலட்சுமிக்கும் நெத்தியில் அடித்தாற்போல் இருந்தது. அப்பொழுதுதான் மேனகா அவள் அம்மாவிடம் சொன்னாள், என்னதான் நீ நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சாலும் அது தெருவுக்குத்தான் போகுமென்று. நான் தான் தலையில் அடித்தாற்போல் சொன்னேனே இவர் வேண்டாம் என்று, நீதான் கேட்காமல் பாசத்திற்காக ஏங்கி செய்தால் இப்பொழுது நல்லா வாங்கி கட்டி கொண்டாய் என்று. ஆமாங்க, விட்டுட்டு போனவங்க எப்பவுமே விட்டுட்டு போனவங்களாகவே இருக்கட்டும். அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்று நாம் உதவி செல்லும் பொழுது அவர்கள் சேற்றை வாரித்தான் நம் மூஞ்சியில் வீசுவார்கள். அதில் இந்த கதையும் ஒன்று. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.